வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸில் ஃப்ரெஷ் பேட்ச் பப்பாளி பழ மால்ட் ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்ச நாளாகவே இது ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு எட்டு கிலோ மட்டும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பப்பாளி பழத்தில் நார்ச்சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. பப்பாளி பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். கொழுப்பை குறைக்கிற தன்மை இயற்கையாகவே பப்பாளி பழத்தில் இருக்கிறதுனால கொழுப்பை குறைக்கும். இந்த பப்பாளி பழத்தை நம்ம தன்மை மாறாமல் இரும்பு கடாயில் பாகு காசி இரும்பு கடாயிலே பவுடர் பண்ணி ரெடி பண்ணி தரோம். ஆர்கானிக் பப்பாளி பழத்தில் ரெடி பண்ணப்பட்டது இது. இந்த பப்பாளி பழ மால்ட் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. WhatsApp number nine five double six eight three nine six one six. Thank you. பப்பாளி பழ மால்ட் ரெடி. இந்த பப்பாளி பழ மால்ட்டில் ஆர்கானிக் பப்பாளி பழம், நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய், பிஸ்தா இதெல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து யார் வேணும்னாலும் குடிக்கலாம் இந்த பப்பாளி பழ மால்ட்டை. டைரெக்டாக ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சா பால் ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். என் குழந்த பப்பாளி பழமே சாப்பிட மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். நாட்டு சக்கரை போடுறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தையும் விரும்பி நல்லா குடிப்பாங்க. மேலும் நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸில் இருபத்தி ரெண்டு வகையான பொருட்கள் இருக்குது.